ஆணவத்தை நீக்குவதற்காக கொடுக்கப்பட்ட மயக்க மருந்து போல் மாயை. அந்த வழி தெரியாம இருக்கிறதுக்காக நம்மளுக்கு மாயைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த மாயையும் எதுக்குன்னா அந்த ஆணவம்ன்ற அந்த அந்த அழுக்கு நீங்கணுன்றதுக்காக அனுபவப்படணும். நம்ம ஆளுக்கு பகவத்கீதை என்ன செய்வாங்க, நான் ஒருத்தருக்கு பகவத்கீதை கிஃப்ட் கொடுத்தேன். அடுத்து ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா சாமி ரூம்ல தினமும் பூ போட்டுக்கிட்டு இருக்காங்க. புக்கு எதுக்குடா பூ போடுறதுக்காக? ஜோசியத்துல என்னத்துக்காக நாங்க ஜாதகம் பார்க்கறோம்னா உங்களுக்கு எப்ப என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதுக்காகத்தான் ஜோசியம் பாக்குறோமே தவிர, ஜோசியம் பாக்குறோம் எனக்கு கல்யாணமே நடக்கல சாமி, ஆமா 22 வயசாயிருச்சு, டப்புன்னு ஏதாச்சும் ஒரு மந்திரத்தை போடுங்க, காலைல பொண்ணு பார்த்தோம், நைட்டுக்குள்ள எல்லாம் கல்யாணம் நடந்தோம்னா அப்படிதான் கேட்கறாங்க. ஜோசிக்காரன் அதே மாதிரி தான் சொல்லி தரான்.
ஸ்ரீ வராகி TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கான ஆன்மீக தகவல்களை தருவதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு rajanadi ka parthiban sir தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார் இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து இந்த கர்மா தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கர்மால இருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார்?
அனுபவிச்சு கிடக்கணும் தான் வழி. ஆணவத்தை நீக்குவதற்காக கொடுக்கப்பட்ட மயக்க மருந்து போல் மாயை. அந்த வழி தெரியாம இருக்கிறதுக்காக நம்மளுக்கு மாயைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த மாயையும் எதுக்குன்னா அந்த ஆணவம்ன்ற அந்த அந்த அழுக்கு நீங்கணுன்றதுக்காக அனுபவப்படணும். பழைய அந்த புருஸ்லி படம்லாம் பாத்தீங்க, கராத்தே கிட்டு 1லாம் பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த பையனுக்கு வந்து ட்ரைனிங்லாம் கொடுப்பாரு. கடுமையா போராட வைப்பாங்க. இந்த பக்கமா நல்லா அகலம் பண்ணிக்கிட்டு கப்புல தண்ணி எல்லாம் ஊத்தி இப்படிலாம் வச்சிருப்பாங்க. இவ்வளவு கொடுமைப்படுத்துறது எதுக்கு? அவர் வந்து வெல் ட்ரெயின்டா ஸ்பெஷலிஸ்டா வரணும். அது மாதிரி நம்மளுக்கு இந்த மாயைங்கிறது ட்ரெயின் கொடுக்கறதுக்காக, இந்த ஆணவம்ங்கிறக்கூடிய சப்ஜெக்டை விளக்குறதுக்காக. இந்த மாயை ஆணவத்தோட சேரும் பொழுது நம்ம என்ன செய்யறோம்னா இயற்கையாவே சில விஷயங்களை செஞ்சிடறோம். ஒருத்தன் இதை செஞ்சாலும் குற்றம், இதை செஞ்சாலும் குற்றம்ன்றது மாதிரி ரெண்டையும் செய்யும் பொழுது இரு வினைகள் சேர்ந்து அந்த வினைகள் வந்து நம்மளுக்கு அடுத்த ஜென்மத்துக்கான தொடர்ச்சியை கொடுக்குது. அப்ப அடுத்த ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி வரும்பொழுது இது தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த பிறப்புகளில் பிறக்கும் பொழுது நம்ம ஓர் உயிர்ல இருந்து ஆரம்பிச்சு 6 உயிர் வரைக்கும் வந்து பிறந்து நம்மளுக்கு இந்த தொற்றுகள் வந்துட்டே இருக்கு. இதை யாருனாலும் என்ன செய்ய முடியாதுங்க, நீக்க முடியாது. அப்ப நீக்க முடியாத போது இந்த இந்த வினை அப்படின்னு சொல்றது இருவினை அப்படின்றது புண்ணியம் பாவம் ரெண்டுமே வினை. இந்த புண்ணிய பாவங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம். அப்ப என்ன சொல்றாங்க ஞானிகள், இனிமேலாச்சும் புத்தி வந்து ஒண்ணு நீங்க அதை அனுபவிச்சு விடணும். இப்ப நீங்க எப்ப சரக்கு அடிக்கிறது விட முடியும் அப்படின்னா சரக்கு கத்துக்கிட்டா தான் சரக்கு அடிக்கிறத விட முடியும். சரக்கு அடிக்கிறத விடுறதுக்கு நம்மளுக்கு அதுல நிறைய வேதனைகள் தெரிஞ்சிடும். அதெல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இந்த வாழ்க்கைங்கிற கூடிய எல்லாத்தையுமே இந்த ஆன்மா அறிவு பெற்று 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 கழட்டிக்கிட்டே வரும். கழட்டி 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 அதனாலதான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஞானிகளுக்கு வந்து அறிவு வளர வளர என்ன செய்யறாங்கன்னா அந்த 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 எல்லா மாயைகளும் சேர்த்து இந்த ஆணவத்தை போக்கி எல்லாத்தையும் போக்கி கண்மத்தையும் போக்கி இந்த 3 மலங்களும் நீங்கிடும். இந்த 3 மலங்களும் நீங்கினதுக்கு அப்புறமா ஆன்மா வந்து பரிசுத்தமான ஒரு ஆற்றலாக மாறி அப்படியே ஒண்ணுமே இல்லாம ஆயிரும், அப்படி டிஸ்ட்ராய் ஆயிரும் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ப்ராசஸ் எதற்கு அப்படின்னா இந்த ஆணவம் இந்த ஆன்மாவுக்கான சுத்திகரிப்பு வேலைன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஒரு ஒரு தண்ணி எடுக்கிறோம், டியூப்புக்குள்ள விடுறோம், இங்க ஒரு ஃபில்டர் இருக்கு, இங்க ஒரு ஃபில்டர் இருக்கு, இங்க ஒரு ஃபில்டர் இருக்கு, கல்லெல்லாம் இருக்குது, எல்லாம் முடிச்சு வெளியே வரும்போது அந்த தண்ணி என்னவா வருது,
ஒரு பியூரிஃபை.
பியூரிஃபை வாட்டரா வருது. இல்லைங்க சார், உள்ள எல்லாம் போனா கஷ்டமா இருக்கு, தண்ணிக்கு வலிக்குது. நேரா ஒரே டியூபா கனெக்ட் பண்ண என்ன ஆகும்னா இதே தண்ணி தான் இங்க வரும்ன்ற மாதிரி. அப்ப கர்மாவை இவங்க என்ன பண்றாங்கன்னா பைபாஸ் பண்ணி ஏதோ பண்ற சர்ஜரி பண்ற மாதிரி பண்றாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது. இந்த ஃபில்டர் போடுறது காரணமே தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கணும் தான். ஃபில்டர் போடுறதுக்கு லேட் ஆகுது, அடைக்குது, தண்ணி சொட்டு சொட்டா வருதுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டா அதுக்கு எதுக்கு ஃபில்டரு? அது மாதிரி ஆன்மாவுக்கு கர்மா என்பது, கர்மாலே வந்து சஞ்சிதம் ஒண்ணு இருக்கு, பிராப்தம் ஒண்ணு இருக்கு, காமியம் இருக்கு, நிஷ்காமியம் இருக்கு, காமியம் அகாமியம் இருக்கு. அதாவது வந்துங்க சஞ்சிதம் அப்படிங்கிறது இந்த ஆன்மா முழுவதும் எதற்காக படைக்கப்பட்டதுன்றதுக்கான காரணத்தை உள்ள வச்சுக்கிட்டு. பிராப்தம் என்பது இப்போ உங்களால பறக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. நான் நேத்தான் யோசிச்சேன், நம்ம ஓடி 20 வருஷம் ஆச்சு, நான் ஓடுறது இல்லை, நடந்துகிட்டே தான் இருக்கோம், ஓடுறதே நிறுத்திட்டோம் இல்லைங்களா? பறக்கவே முடியல. ஏன் பறக்க முடியல அப்படின்னா நம்மளுக்கு ரெக்கைகள் இல்லை. அப்ப பிராப்தம் என்பது இந்த உடல்ல நான் என்னத்தை செய்ய முடியும்னு நம்மளுக்கு ஒரு டிசைன் இருக்கு இல்லையா, இது பேர் பிராப்தம். ஆகா அந்த அந்த மொத்தத்துக்கு சஞ்சிதமாக இருந்தாலும் இந்த பிறவியில் நான் இதைத்தான் செய்ய முடியுங்கிறது பிராப்தம். இந்த பிறவியில நான் எதை செஞ்சா இதனுடைய கண்டினியூட்டி வரும், எதை செஞ்சா கண்டினியூட்டி வராது, எதை செஞ்சா எதையுமே இல்லாம அப்படியே இருக்கும். இப்ப வந்து நான் ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறேன், அது வந்து எனக்கு புண்ணியம் நினைச்சு போடுறேன், அது எனக்கு புண்ணியத்தை சேர்க்கும். ஒருத்தனுடைய சாப்பாடை புடிங்கிறேன், அது எனக்கு பாவத்தை சேர்க்கும். போற வழியில எவனோ ஒருத்தனுக்கு நான் தூக்கி போடுறேன் சாப்பாடு, சரிங்களா, அது அந்த பக்கம் விழுந்தோடனே டப்புன்னு உடச்சு தரக்குது, அதெல்லாம் ஒரு நாய் வந்து சாப்பிடுது. இதை நான் விரும்பியும் செய்யல, விரும்பாமையும் செய்யல. ஆனா நான் செஞ்ச காரியம் என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துருச்சு. இது வந்து எனக்கு சேராத புண்ணியங்கள்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப இது மாதிரி மூன்று. அப்ப ஆகாமியம்ங்கிறது எனக்கு சேராது, காமியம்ங்கிறது எனக்கு சேரும், நிஷ்காமியம்ங்கிறது வந்து நிறைய சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் அவுட். அப்ப மொத்தம் இந்த 5 கர்மாக்கள் நம்ம தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ஆன்மா ப்ராசஸிங்ல இருக்கு. அப்ப இந்த வாழ்க்கை என்பது சும்மா தண்டத்துக்காக நம்ம பிறக்கிறோம். நீங்க என்ன, நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல உட்காந்து பேசி கேமரால ஷூட் பண்றதுக்கா நம்ம பிறந்திருக்கிறோம் இல்ல, வேற ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கு உலகத்துல இல்லைங்களா?
ம்.
அந்த பர்பஸுக்காக அந்த ஆன்மா பிறந்திருக்கு. இந்த ஆன்மாவுடைய செயல்பாடுகள் நம்மளுக்கு பிடிக்காததுனாலயோ இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள முடியாததுனாலயோ இல்லை இதை விட நம்மளுக்கு இப்ப வீட்டுல அம்மா வந்து கஷாயம் கொடுக்குறாங்க, பெருசு ஜுரம் வந்துருச்சு, வாமிட் வர மாதிரி இருக்கு அப்படின்னா அம்மா என்ன செய்யறாங்கன்னா எழுப்பி உட்கார வச்சு கொடுக்குறாங்க.
ம்.
கசப்பு, ஒரே கசப்பு இருந்தாலும் அது என்ன சித்துக்கு எதுக்காக கொடுக்குறாங்க, நன்மை கொடுக்குறாங்கன்ற மாதிரி இந்த ஆணவம், கண்மம், மாயை இதனுடைய தொடர்ச்சியான கர்மாக்கள் எல்லாமே நம்மளுடைய ஆன்மாவுக்கான ஒரு நல்ல ஒரு கஷாயம் நினைச்சு குடிக்கிற ஆளுக்கு புத்தி தெளிவா இருக்கும். அதனாலதான் ஞானிகளும் சித்தர்களும் என்ன செஞ்சாங்கன்னா அதை அப்படியே வாழ்க்கையை ஏத்துக்கிட்டாங்க. ஒருவேளை இந்த வாழ்க்கையை மாத்தணும்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா சரணாகதி கொடுத்தாங்க. இப்ப பிரம்மா, சிவன், விஷ்ணு, இந்த முருகன், விநாயகர், இது எல்லாமே ஒரு நம்ம உடம்புக்குள்ள இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய தத்துவம். இந்த உயிராற்றல்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்மளுக்குள்ள ஆன்மா செயல்படக்கூடிய தன்மையை வச்சுக்கிற தத்துவங்கள். இதை குழுவுக்குறியாக சொல்லி நம்மளுக்கு முன்னால இருந்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. நம்ம அதை விட்டுட்டு இன்னுமே ஈஸி வே, இப்ப நேற்று ஒருத்தர் எனக்கு ஜாதகம் பார்க்க வந்தார். சார் கல்யாணம், ஃபர்ஸ்ட் கல்யாணம் டிவோர்ஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்கு, இது டிவோர்ஸ் ஆகணும். அடுத்து இன்னொரு பிள்ளைய லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளைக்கும் கல்யாணத்துல தான் இருக்கு, அவங்க வீட்டுக்காரனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கும் டிவோர்ஸ் ஆகணும், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், இதுக்கு எந்த சித்தர் சமாதிக்கு போகணும்னு கேட்கிறாரு. சித்தர் சமாதியில விளக்கேத்துனா அதுவும் கட்டாகணும், இதுவும் கட்டாகணும், புதுசா ஒரு ரூட் ஜாயிண்ட் ஆகணும். அப்ப இவங்களுடைய புத்தி எப்படி இருக்கு? சித்தர்களுடைய புத்தி இல்லைங்களா? அப்ப சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் மறந்துட்டு விட்டுருங்கடா, இதெல்லாம் பாவம்டான்னு சொன்னாங்க. இவன் எதுக்கு சித்தர் சமாதிக்கு ஜீவ சமாதிக்கு போறான்? ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு போறான் இல்லைங்களா? அப்ப இவனுடைய புத்தி எப்படி இருக்கு? இப்ப இதுக்குதான் வந்து என்ன செய்யறாங்க, இப்ப ஜோசிகாரங்க என்ன சொல்றாங்கன்னா, கோடீஸ்வரர் ஆவதற்கு திருச்செந்தூர்ல பௌர்ணமி அன்னைக்கு போய் மல்லாக்கா பீச்சில் போய் படுத்துக்க, அடுத்த நாள் காலைல எழுந்துச்சு போய் பூஜை பண்ணிட்டு வா, கோடீஸ்வரன் ஆயிடலாம். அப்ப நீங்க ஜோசிக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க எனக்கு ஐடியா கொடுக்குறீங்க. இப்போ உங்க பையன் எங்க படிக்கிறாருன்னு கேட்டா என்ன சொல்லணும்? என் பையன் திருச்செந்தூர்லயே தான் படுக்க வச்சிருக்கேன்னு சொல்லணுமா இல்லையா?
ஸ்கூல் பேரு
வேலை ஈஸியா முடிஞ்சிடும் இல்லையா? அப்புறம் எதுக்கு நீங்க ஸ்கூலுக்கு போய் படிக்க வச்சு காலேஜ் படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பணும்? அங்க போனாதான் கோடீஸ்வரன் ஆயிடணும்ல. அப்ப பிள்ளைகளை ஃபுல்லா எல்கேஜி யூகேஜி ஸ்கூல்ல இருந்து கிளப்பி கூட்டு வந்து திருச்செந்தூர்ல படுக்க வச்சோம், மேட்டர் முடிஞ்சு. இந்த மாதிரி சிந்தனைகள் ஆன்மீகத்துக்குள்ள பரவி கிடக்கு. அப்ப உண்மையிலேயே சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாவம் புண்ணியங்கள் அது ரெண்டுமே பாவம்னு சொல்றாங்க. பகவத்கீதையில என்ன போட்டிருக்குன்னா, இந்த வாழ்க்கை மீது நீ பற்று வைக்காத, இந்த வாழ்க்கையும் நானே, நீ செய்யக்கூடிய செயல்களும் நானே, அதனுடைய விளைவுகளும் நானே, எல்லாமே நானாகவே இருக்கேன். நீ வந்து இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான கர்ம யோகியாக மாறு. எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல், எந்த ஒரு தேவையும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இரு. எல்லாத்தையும் என்ன என் மேல சமர்ப்பிச்சிரு, என் மேல சரணாகதி அடைஞ்சிரு, உன்னை நான் பாத்துக்கிறேன். நீ இந்த ஜன்மத்துல பிறந்திருக்கிறது வந்து ஏதோ ஒரு பர்பஸ்க்காக பிறந்திருக்கிற. நீ இங்க உட்காந்துக்கிட்டு சொந்தம் பந்தம், எதிரில் இருக்கிற சித்தப்பன் பெரிய பென்றது இல்லை. யார் சித்தப்பன் உனக்கு? உன் ஆன்மாவுக்கு யார் சித்தப்பன்? உடம்புக்கு தானே சித்தப்பன். உடம்பு நாளைக்கு அழிஞ்சிரும், ஆன்மா அழியாதது அப்படின்னு சொல்லி பகவத்கீதை முழுவதும் இதை தான் சொல்றாரு. நம்ம ஆளுங்க பகவத்கீதை என்ன செய்வாங்க? நான் ஒருத்தருக்கு பகவத்கீதை கிஃப்ட் கொடுத்தேன். அடுத்து ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா சாமி ரூம்ல தினமும் பூ போட்டுக்கிட்டு இருக்காங்க. புக்கு எதுக்குடா பூ போடுறதுக்காக இல்லைங்களா? அப்ப இப்படித்தான் நம்மளுடைய சிந்தனை இருக்கு. நீங்க வேணா நீங்களும் என்னதான் எல்லா வீட்டுல தானே செய்யறோம். நானும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்பயும் அதான் செய்யறேன். அப்ப நம்ம மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, திருக்குறள் எதற்கு அப்படின்னா பூ போடுறதுக்கு, இல்லைன்னா 10 மார்க்குக்கு மனப்பாடம் பண்றதுக்கு இல்லையா? நம்மளுக்கு அதுக்கு மேல புத்தி வரல. ஏன்னா நம்மளுடைய சமூகம் அதை அப்படி சொல்லி கொடுக்கல. இதுக்கு காரணம் ஏன் சொல்லி கொடுக்கல அப்படின்னா, நமது இந்திய கலாச்சாரம், இந்த சமூகங்கள் எப்படி இருக்குன்னா, நீங்களாகவே அனுபவப்படணும்னு விடுது. ஞானிகள் அதற்கு உதவுறாங்க, சரிதான் இல்லைங்களா? ஞானிகள் அதுக்கு உதவுறாங்க. ஏன்னா இறைவனை நீங்களா அனுபவப்படணும் தானே படைச்சு விட்டுருக்காரு. அப்ப உங்களை வழி நடத்த தேவையில்லை, நீங்க எல்லாத்தையும் அனுபவப்பட்டு வாங்க, அறிவு வளர்ச்சி வாங்கன்னு சொல்றாங்க. அதனால் இந்த கர்மாக்கள், வாழ்க்கை, இதனுடைய நீட்சி, இதனுடைய தொடர்ச்சி எல்லாமே நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்காக மட்டுமே. எனவே இதை ஏற்றுக்கொள்வது சிறப்பு. நம்மளுக்கு கஷ்டம் வந்தா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு ஏதோ பரிசு. அப்போ ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில இறைவன் துன்பம் கொடுக்குறாரு, சந்தோஷத்தை கொடுக்குறாருன்னா உங்க மேல இறைவன் அன்பு வச்சிருக்காருன்னு அர்த்தம். இறைவன் உங்களுக்கு நிறைய துன்பம் கொடுக்குறாருன்னா உங்க மேல இறைவன் நம்பிக்கை வச்சிருக்காருன்னு அர்த்தம்னு ஒருத்தன் சொன்னான். சரியான வார்த்தை தானே. அப்போ உங்களுக்கு அன்பு வேணுமா நம்பிக்கை வேணுமா? நம்பிக்கை தான் வேணும். துன்பத்தை எவ்வளவு வேணாலும் கொடு, இதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாதுடா, நீ இருக்கிற கூட. அப்ப போடா என் முகம் ஆண்டவனே இருக்கிறான்னு ஒரு படத்துல ரஜினி சொன்ன மாதிரி, அது மாதிரி மைண்ட் செட் ஏன் வரமாட்டேங்குது? அப்ப ஜோசியத்துல என்னத்துக்காக நாங்க ஜாதகம் பார்க்கணும்னா உங்களுக்கு எப்ப என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இப்போ ஒருவேளை நீங்க ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறீங்க, எல்லாரும் வேலைக்காக போராடுறோம், எல்லாரும் குடும்பத்துக்காக போராடுறோம், எல்லாரும் குழந்தைக்காக போராடுறோம். இது எப்ப நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், நம்மளுடைய முயற்சி செஞ்சுட்டே இருக்கலாம். அதுக்காகத்தான் ஜோசியம் பார்க்குறோமே தவிர, ஜோசியம் பார்க்குறோம், எனக்கு கல்யாணமே நடக்கல சாமி, ஆமா 22 வயசாயிருச்சு, டப்புன்னு ஏதாச்சும் ஒரு மந்திரத்தை போடுங்க, காலைல பொண்ணு பாத்துடணும், நைட்டுக்குள்ள எல்லாம் கல்யாணம் நடந்துடணும்னா அப்படிதான் கேட்கறாங்க. ஜோசிக்காரன் அதே மாதிரி தான் சொல்லித்தரான். அப்ப இதெல்லாம் வந்து முட்டாள்தனமாகுது. ஏன்னா உங்க விதி அப்படித்தானே இருக்கு, சரிங்களா? இப்ப அவதார புருஷர்களே அப்படித்தானே வாழ்றாங்கங்க, நம்மளுக்கு மட்டும் என்ன விதி விலக்குன்ற மாதிரி இந்த கர்மாக்கள் என்பது நமது வாழ்க்கை இப்படித்தான் போகணுன்றதுக்கான ஒரு டிசைன். இந்த டிசைன் யார் படைச்சது அப்படின்னா இறைவன் படைச்சிருந்தாலும் கூட இந்த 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 வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய கொழுப்பு தான். அப்ப நீங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாம்லாம் எழுதி வெயிட் பண்றீங்க, அடுத்த நாள் காலைல வாத்தியார் கூப்பிடுறாரு, 20க்கு 2 மார்க் தான் ஏன் வாங்கியிருக்கிற அப்படிங்கிறாரு. அது யாரு எழுதுனதுக்கு போட்டிருக்காரு மார்க்கு?
நான்
நீங்க எழுதுனப்ப நான் எழுதுனதுக்கு தான் போட்டிருக்காரு. அப்ப மார்க் போட்டது இறைவனாக இருந்தாலும் இந்த மார்க் 2 மார்க்குனுடைய இந்த 2 மார்க் யாருடையது என்றால் என்னுடையது. அப்ப இந்த வாழ்க்கைங்கிறது 2 மார்க்கா 20 மார்க்காங்கிறது யார் செஞ்ச வேலைன்னா நான் செஞ்ச வேலை தான்.
நம்ம
இப்ப நான் கொழுப்பான வேலையை செஞ்சுட்டு டப்புன்னு இந்த பக்கமா வந்துட்டு இறைவன்ட்ட போயிட்டு, அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, என்ன நட்சத்திரம் சொல்லுங்கோ அப்படிங்கிறாரு. பூரட்டாதி நட்சத்திரம். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், உன் நட்சத்திரமே சாமிக்கு தெரியாதுன்றப்ப உன் வாழ்க்கையை அப்படி மாத்து வரந்தாரு. சரிதானுங்களா? அப்ப நட்சத்திரத்தை கூட கடவுளுக்கு நீ ஞாபகப்படுத்திட்டே இருக்கணுமா என்ன? இப்ப கடவுளை நீங்க என்ன லெவல்ல நம்ம மைண்ட்ல வச்சிருக்கோம்? அப்ப கடவுளுக்கு எல்லாம் தெரியுன்றப்ப எதுக்கு அதை போய் சொல்லணும்? எனக்கு இருக்க வேதனையே அவருக்கு தெரியும் தானே. அப்ப நம்பிக்கை முழுவதும் இல்லை. அப்ப கர்மாவை கொண்டு வந்து குறைபடுத்திக்கிட்டு அப்ப நம்ம வாழ்க்கை மாறாதுன்றதை கண்டுபிடிச்சு வச்சுட்டாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா வாழ்க்கையை மாத்த முடியாதுன்றதுனால அந்த கர்மாவுக்கு வேல்யூ அதிகமாயிருச்சு. இப்ப கர்மாவை மாத்த முடியும்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துருக்காங்க. அப்ப எதுவுமே மாறாது. அப்படி மாறுறதா இருந்தா நீங்களும் நானும் இத்தனை நெடுங்காலமாக இந்த சமூகம் வாழ்ந்து நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்களா? எங்க தாத்தா கண்டுபிடிச்சு வச்சிருந்தாருன்னா இந்நேரம் ஒரு பேக்கேஜ் பண்ணிருப்பாரா இல்லையா? நான் பிறந்த உடனே பேக்கேஜ், பரிகாரம் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி என்னோட 7 வயசுல ஒரு பேக்கேஜ் போயிட்டு ஒரு டூர் போயிட்டு வந்தேன்னா நான் கோடீஸ்வரனா இருப்பேன் இல்லையா? அப்படி இது வரைக்கும் யாருக்காச்சும் நடந்திருக்கா? யாருக்கும் நடக்கல. அவன் ஜோசிகாரனோட பிள்ளையும் டிவோர்ஸ் ஆகுது, ஜோசிகாரன் பிள்ளையும் செத்து போயிடுறான். எல்லா வீட்டுல எல்லாம் தானே நடக்குது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாருன்னா ஜோசிக்காரன்னு சொன்னா தான் நீங்க சொல்றது ஏத்துக்கலாம். அப்ப ஜோசிக்காரர் ஏதாவது பண்ணி செஞ்சிருக்காருன்னு. அப்படி யாருமே வரலையே. இப்ப ஜோசிக்காரங்க என்ன 50-100 தானே கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்ப பரிகாரம், கர்மா, இது எல்லாத்தினுடைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கை இப்படிதான் டிசைன், இப்படிதான் வாழணுன்றதுக்கான விதி. இதை கடந்து ஓடவே முடியாதுங்க, கடந்து போகவும் முடியாது, அனுபவித்து கடப்பது மட்டுமே இதுல வழி. அப்ப இந்த கர்மாவை புரிந்து கொள்வதற்கு இதுக்கெல்லாம் வந்து இன்னுமே நிறைய ஆன்மீக புத்தகங்கள் இருக்கு. நான் இந்த மதத்தினுடைய புத்தகங்கள் படிங்கன்னு சொல்ல, எல்லா மதங்களுடைய புத்தகங்களும் சொல்லுது. இந்த வார இதழ் மாதிரி மாத இதழ் மாதிரி புத்தகங்கள் ஆன்மீகத்தை படிச்சீங்கன்னா கொஞ்சம் குழப்பம் தான். எனவே கர்மாவை கடந்து தான் போகணுமே தவிர ஜம்ப் பண்ணிலாம் எகிரி குதிச்சு ஓட முடியாது. என்னுடைய ஒப்பீனியன் இதுதான்.
இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்க அழகா பதில் சொன்னீங்க. இதே மாதிரி நிறைய தகவல்களை நம்ம நேயர்களுக்காண்டி அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுப்போம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.